ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியோடு தான் வந்திருக்கோம். இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mushroom தேங்காய் பால் briyani தான் செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பியும் சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் வந்து காலியாக கண்டிப்பாக வரும். ஸோ வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நான் ஒரு அஞ்சு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட்டான உடனே ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு பே லீஃப், ஒரு கல்பாஸ், ஒரு அன்னாச்சி மொக்கு, இதெல்லாமே ஃப்ளேவருக்காக. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ண போகிறோம். நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ண போகிறோம். நல்லா பெரிய டீஸ்பூனாக ரெண்டு டீஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். வெறும் இஞ்சி பூண்டு தான் சரி சரிசமமாக எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் தான் ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பச்சை வாசெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கி விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, அதுவும் நான் இதில் சேர்த்திக்கிறேன். முதல் புதினா இலையை நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்தது கொத்தமல்லி இலை இருக்கு இல்லையா, அதையும் நான் ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கி வந்தன வந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஷ்ரூமையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். mushroom நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு சாப்பாட்லேயே குழஞ்சி போயிடும். கொஞ்சம் பெருசாகவே நம்ம கட் பண்ணிக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். மஷ்ரூமுக்கு மட்டும்தான் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன் நான். இந்த ஸ்டேஜில் மஷ்ரூம்க்கு உப்பு ஆட் பண்ணிங்கன்னா mushroom சாப்பிடும்போது உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா மஷ்ரூமில் உப்பே இருக்காது, சப்பையாக இருக்கும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறோம். இப்போது ஒரு கப் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் இருக்கும். ஃப்ரெஷ் தயிர் தான். இது நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் இதையும் நல்லா திருப்பி விட்டுட்டு இதிலிருந்தே நல்லா எண்ணெய் பிரியணும். அதுக்குள்ளே நான் ஒரு தேங்காவை உடச்சி தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
நல்லா திக்கான தேங்காய் பால் நான் எடுத்திருக்கேன். நான் மூணு டம்ளர் நம்ம நார்மலாக டீ குடிக்கிறோம் இல்லையா, அந்த டம்ளரில் அரிசி ஊற போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நான் மூணு டம்ளர் தேங்காய் பால் இருக்கும் இது, அதாவது ஒரு தேங்காவை நான் அரைச்சி நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மூணு டம்ளர் அரிசி ஆட் பண்ணியிருக்கிறனால ஆறு டம்ளர் தண்ணி தேவைப்படும் இல்லையா. அதில் மூணு டம்ளர் பார்த்திங்கன்னா தேங்காய் பால், ரிமைனிங் மூணு டம்ளர் பார்த்திங்கன்னா நார்மல் வாட்டர் தான் ஆட் பண்ணி போகிறேன். இப்போது ஆறு டம்ளர் தண்ணிக்கு ஈக்குவல் ஆயிடுச்சு. ஸோ மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி. இப்போது இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா திருப்பி விட்டுட்டு நம்ம இதில் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸில் மீதம் வைக்காமல் சாப்பிட்டுக்குவாங்க. இந்த ரைஸ் செய்கிறது ரொம்ப ஈஸி, ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த ரெசிபிக்கு தேங்காய் பால் கண்டிப்பாக சேர்த்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் பால் இல்லாமல் கூட நீங்கள் நார்மலாக வாட்டர் சேர்த்தி கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். தேங்காய் பால் சேர்த்தும் போது உங்களுக்கு இனி என்ன சொல்கிறது, ரிச் லுக், அதுக்கப்புறம் ரிச் டேஸ்ட் கொடுக்கும் கொஞ்சம். அதனால தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். நல்லா இதில் இதில் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் ஃப்ளேவர் வந்து நல்லாவே இறங்கியிருக்கும். சாதம் பார்க்கவே கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும் சாப்பிடும்போது. ஸோ அதை நல்லா கிளறி விட்டுட்டு நான் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ண போகிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு தேங்காய் பால் ஃப்ளேவரோட. நீங்கள் அரை மூடி தேங்காய் கூட நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் இது செய்யலாம். இப்போ சைட் டிஷ்க்காக நான் வந்து ஒரு பாயில் எக் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ஆளுக்கு ஒவ்வொரு எக் தான் வைக்க போகிறேன். நீங்கள் வந்து சும்மா ரைத்தாவோட கூட நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதில் ஏற்கனவே mushroom இருக்கிறனால. ஸோ என் பசங்க வந்து பாயில்டு எக் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இப்போது ரெண்டு பேர்த்துக்கும் பேக் பண்ணிவிட்டு பெரியவனுக்கு மட்டும் ரைத்தா நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஆனியன் அண்டு வெள்ளரி பிஞ்சு இதில் போட்டு. சின்ன பையன் ரைத்தா சாப்பிட மாட்டான். ஸ்நாக்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் ஆப்பிள் வச்சு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ lunchbox recipe வேணும்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு lunchbox recipe நான் அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக பாருங்கள். ஆல்ரெடி இருக்கிற வீடியோஸ்லேயும் lunchbox recipe இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் என்னோடய வீடியோஸை கண்டினியூவாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.